ஹாய், ஒரு homeade pizza எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. இது நானே தான் பண்ணது, ரொம்ப நல்லா இருந்தது. ஓவனே இல்லாமல் எப்படி பண்ணுறது வீட்டிலன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் தாங்க, ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸியாகவே பண்ணிடலாம். நல்லா இருந்தது. இன்னும் கொஞ்சம் சீஸ் போட்டுக்கலாம். ஆனால் செகண்ட் டைம் நாங்கள் பண்ண pizza வந்து 2 pizza பண்ணோம். ரெண்டாவது pizza வந்து இன்னும் செம்ம நிறைய சீஸ் போட்டு ரொம்ப நல்லா பண்ணியிருந்தோம். இது ஃபஸ்ட்டு pizza அவசரத்தில் கடகடன்னு எடுத்து பசியில் சாப்பிட்டாச்சு, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதனால சரி செஞ்சுட்டு நானும் என் பையனும் ஆளுக்கு 2 பீஸ் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு pizza பண்ணோம். நல்லா இருந்தது, ரொம்ப சாஃப்டாக இருந்தது. அந்த க்ரஸ்ட் வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்தது. நம்ம வீட்டில் பண்ணுறது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் மைதா தான் எடுத்துக்கிட்டேன். மைதா மாவு வந்து ஒரு 2 கப் எடுத்துக்கிட்டேன். ஒரு சின்ன கப்பில் 2 கப்பு எடுத்துகிட்டு நல்லா ஈஸ்ட் போட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி பிசைஞ்சு வச்சுட்டேன். நல்லா ரைஸ் ஆகட்டும்னு சொல்லிட்டு நல்லாவே ரைஸ் ஆயிருந்தது. கை வச்சோன்னே கையில் ஒட்டிடுச்சு. திருப்பி கொஞ்சம் லைட்டாக ஆயில் போட்டுட்டு பிசைஞ்சேன். அதுக்கு என்னென்ன போட்டேன்னா நான் டாப்பிங்ஸுக்கு வந்து கார்னு, குடமிளகாய், தக்காளி, வெங்காயம் இவ்வளோ தான் நான் போட்டேன். மஷ்ரூம் இருந்தால் மஷ்ரூம் கூட போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஆயில் போட்டு அப்புறமா நீட் பண்ணேன். நீட் பண்ணிவிட்டு நான் வந்து pizza சாஸ் வந்து நானே பண்ணலைங்க. pizza சாஸ் நம்மளே கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் நான் பண்ணல, கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தாச்சு. pizza சாஸும் மாசருலா சீஸும் தான் வாங்கிட்டு வந்தான். அதை தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். நல்லா இந்த மாதிரி ஆயில் போட்டோன்னு நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. நல்லா ரைஸ் ஆகுதுங்க ஈஸ்ட் போட்டு வச்சிட்டோம்னா. இப்போ நான் பாயில் பண்ணிவிட்டு ரெண்டாவது pizza பண்ணுறச்சு நல்லாவே இன்னும் ரைஸ் ஆயிருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. இது மாதிரி நல்லா ஈஸ்ட் போட்டுருங்க. ட்ரை ஈஸ்ட் கடைகளில் விற்கும், டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் விற்கும். ட்ரை ஈஸ்ட் வாங்கிட்டு வந்தீங்கன்னா சூப்பராக இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டிங்கன்னா நம்ம கொஞ்சமாக போட்டாவே 3 பீட்சாவுக்கு தான் நாங்கள் போட்டோம். 3 பீட்சாவில் நாங்கள் 2 தான் பண்ணோம், இன்னொன்று எடுத்து வச்சிட்டோம் அப்புறமா பண்ணலான்னு சொல்லிட்டு. 2 பீட்சாவே நல்லா இருந்தது, ஃபில்லிங்காக இருந்துச்சு, போதும்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். ரொம்ப நல்லா இருந்ததுங்க சாப்பிட்றதுக்கு, டேஸ்ட்டாக இருந்தது. இந்த மாதிரி நல்லா தனித்தனியாக 3 பீஸ் எடுத்து அளவு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் எடுத்து வைக்கிறதே நல்லா ரைஸ் ஆயிடுச்சு, இன்னொரு மடங்காக ரைஸ் ஆயிருந்தது. அப்புறமா இன்னும் கூட நல்லா ரைஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக ஒரு 1 ஹவர் கிட்டத்தட்ட வந்து மாவை நம்ம வந்து ஈஸ்ட் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிடணுங்க. இது வந்து அதுக்கு முன்னாடி ஒரு ப்ரிகாஷன்ஸ் பண்ணிடுவோம். இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் இருந்ததுன்னா, வெறும் கடாய், உங்களுக்கு தேவைப்படாத ஏதாவது ஒரு கடாய் வானொலி இருந்ததுன்னா அதில் வந்து இந்த மாதிரி ஸ்டாண்ட் வச்சுட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு ட்ரையாகவே இந்த மாதிரி லெட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அது நல்லா ப்ரீ ஹீட் ஆகிட்டு இருக்கட்டும். ஆகிட்டு இருக்க சொல்ல நம்ம வந்து நான் இந்த மாதிரி பிளேட்டில் தாங்க பண்ணேன். என்கிட்ட ஒரு கண்ணாடி பிளேட் இருக்குது, நான் அதில் பண்ணலான்னு பார்த்தா அது வந்து அந்த வானொலி உள்ள செட் ஆகலை. அதனால சரி இந்த பிளேட்டு ஓரளவுக்கு நல்லா போச்சு. நான் வந்து தின் கிரஸ்ட் மாதிரி தாங்க பண்ணேன். ரொம்ப பெரிய பீட்சாலாம் ரொம்ப திக்காலாம் நான் பண்ணேன். எங்களுக்கு ரொம்ப தின் கிரஸ்ட் தான் பிடிக்கும் எப்பயுமே. அந்த கிரஸ்ட் வந்து ரொம்ப தடியாக இருந்தால் பண்ணு மாதிரி நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நீட்டிடுங்க. நம்ம தேய்க்கெல்லாம் தேவையில்லை, இந்த மாதிரி இழுத்து இழுத்து விட்டாவே போதும். அந்த பிளேட் ஃபுல்லாக இழுத்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் எடுக்கும், இழுக்கணும். ஏன்னா அது திருப்பி திருப்பி போயிடும். நம்ம நீட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா அது வந்துடும். நல்லா தின் க்ரஸ்ட் மாதிரி பண்ணிக்கோங்க. அந்த க்ரஸ்ட்டே நல்லா பெருசாக உப்பி வருதுங்க. நம்ம க்ரஸ்ட்டு இவ்வளோ மெலிசாக போட்டால் கூட கொஞ்சம் உப்புது. அது நல்லா வேக சொல்ல நல்லா உப்பி வருது. இந்த மாதிரி நல்லா நீட் பண்ணிவிடுங்க. சுற்றிலும் நல்லா இழுத்து இழுத்து விட்டுருங்க. தின் க்ரஸ்ட் பண்ணாவே சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதில் வந்து நம்ம pizza சாஸ் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறோம் இல்லையா பேக்கெட்டு, அதை நல்லா போட்டு நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. இது நல்லா தான் இருந்தது. இந்த ஹெல்மென்ஸ் ஓட்டு தான் நினைக்கிறேன். நல்லா இருந்தது இந்த pizza சாஸு, நல்லாவே இருந்தது. அந்த ஃப்ளேவர் நல்லா வாசனையாக இருந்துச்சு. இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. ஸ்ப்ரெட் பண்ணிட்டு கார்னு நம்ம என்னென்ன டாப்பிங்ஸ்க்கு ரெடி பண்ணியிருக்கோம். இதில் இன்னும் மஷ்ரூம்ஸ் கூட இருந்ததுன்னா லைட்டாக வதக்கிட்டு வைக்கலாம், வதக்காமையே வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ரொம்ப மெலீஸாக கட் பண்ணி வச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் மஷ்ரூம்லாம். ஏன்னா அது அப்போ தான் வேகும் இல்லையா? அதனால் லைட்டாக உப்பு வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. மஷ்ரூம் பண்ணிங்கன்னா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிட்டு மெலிசாக அதில் உப்பு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அது மேலே டாப்பிங்ஸில் வச்சுருங்க. அது நல்லா குக் ஆகிடும். இந்த மாதிரி கார்ன் போட்டுட்டேன் நான். கார்ன் எதுவுமே வேக வைக்கலைங்க, அதுலேயே தான் அதில் எல்லாமே வேகணும். குடமிளகாவும் போட்டுட்டேன். போட்டுட்டு அது மேலே வந்து தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா நிறைய டாப்பிங்ஸ். எனக்கு வந்து பீட்சானாவே டாப்பிங்ஸ் நிறைய இருக்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. சும்மா வெறும் க்ரஸ்ட்டை வச்சு மென்று மென்று தின்ற மாதிரி இருக்கும், எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா pizza லேட்டஸ்ட்டாக சாப்பிட்டுருந்தோம். வேலைக்கே ஆகலைங்க. ஆஃபரில் ஏதோ கொடுத்துருந்தான். சாப்பிட்டா அவன் சென்டரில் மட்டும்தாங்க சீஸ் போட்டிருக்கான், சுற்றிலும் சீஸே கிடையாது. டாப்பிங்ஸும் ரொம்ப கம்மியாக இருந்தது. 2 மீடியம் pizza வந்து சம்திங் 600 தான், ரொம்ப கம்மி ரேட்லாம் இல்லை. அதுக்கே வந்து அந்த அளவுக்கு ரேட் போட்டும் சீஸ் இல்லாமல் இருந்தது. அது மாதிரி பண்ண இந்த மாதிரி நிறைய டாப்பிங்ஸ் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது மேலே வந்து நான் சீஸை வந்து கிரேட் பண்ணேன். இது வந்து கொஞ்சம் கம்மி தான் ஆக்சுவலாக. கொஞ்சம் மெல்ட் ஆனதுக்கப்புறம் திருப்பி கொஞ்சம் கிரேட் பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். செகண்ட் டைம் பண்ண pizza செம்மையாக வந்தது. ஆனால் நான் ஷூட் எடுக்கலைங்க. அதை சாப்பிட்டுட்டோம், டைம் ஆயிடுச்சு, 10 o'clock மேலே ஆயிடுச்சு. அதனால் இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. இது கம்மி தான், இன்னும் நிறைய போடணும். போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ சீஸ் வேணுமோ அவ்வளோ சீஸ் நீங்கள் கிரேட் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே வந்து நம்ம மிக்சர்டு ஆரிகானோஸ் வச்சுருப்போம் இல்லையா, பாட்டிலில் வீட்டில் கடையில் கிடைக்கும் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில், அதில் நல்லா தெளிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் லைட்டாக தெளிச்சிருங்க. தெளிச்சுட்டு எடுத்து அந்த இதுவில் ஓவனில் வைங்க. சாலிடாக ஒரு 15 நிமிஷத்துக்கிட்ட ஆகுதுங்க ஒரு pizza குக் ஆகிறதுக்கு. ஹையில் வச்சிங்கன்னா சதசன்னு குக் ஆகிடும். நான் கொஞ்சம் கிளாஸ் ஸ்டவ்ன்றதுனால கொஞ்சம் சிம்மில் வச்சு தான் நான் குக் பண்ணேன். ஏன்னா வெடிச்சிட போதுன்னு ஒரு பயம்தான். அதனால இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு எடுத்து அந்த கடாய் உள்ள வச்சுருங்க. கையெல்லாம் பார்த்து பத்திரம், ஏன்னா அந்த இடுக்கி வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. எது பண்ணாலும் அது ரொம்ப ஹீட்டில் இருக்கும். இது மாதிரி மூடி லிட் போட்டு மூடிடுங்க. அதுவே அழகாக மெல்ட் ஆகி எல்லாமே குக் ஆகிடுதுங்க. சூப்பராக இருந்தது சாப்பிட்றதுக்கு, அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. உண்மையிலேயே ஓடிஜி இல்லாமல் இப்படி பண்ண என்கிட்ட ஓடிஜி இருந்தது, பெரிய ஓடிஜியாக இருந்தது. நான் கொடுத்துட்டேன். ஏன் கொடுத்தேன்னு இப்போ தான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன், வேண்டாம்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ வந்து தான் நான் நல்லா ப்ரௌனிலாம் பண்ணியிருப்பேன். எனக்கு ஐடியா இல்லை. நான் யூடியூப் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த வீட்டுக்கு வரச்ச வாங்கினா அது ரொம்ப பெருசு வாங்கிட்டேன், இடத்த அடைச்சதுன்னு சொல்லி ரிட்டர்ன் போட்டேன். திருப்பி இன்னொன்று வாங்கணும், வாங்கினா அது இன்னும் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ தாங்க இது pizza. அது குக் ஆகிடுது. 15 மினிட்ஸ் 20 மினிட்ஸ்லேயே குக் ஆகிடுது. அழகாக எடுத்து வச்சு நம்ம திருப்பியும் மேலே டாப்பிங்ஸ் போட்டு சாப்பிட வேண்டியதுதான்.
ஆரிகனோ அது சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டு சாப்பிட்டோம்னா செம்மையாக இருந்தது. டாப்பிங்ஸோட, நிறைய டாப்பிங்ஸோட ரொம்ப நல்லா இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். பசங்க இப்போ எல்லாம் லீவில் வீட்டில் இருக்காங்கல்ல, ஸ்கூல் முடியறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி கொடுத்து அசத்துங்க வீட்லேயே. காஸ்ட்லிங்க கடையில், இது ஒன்றுமே இல்லைங்க. வீட்டில் பண்ணால் பயங்கர சீப் தான். நம்ம வந்து 200-300 ரூபாயிலே முடிச்சிடலாம். கடையில் போனால் ஒரு pizza ரெண்டு பேர் மூணு நாலு ஃபேமிலி போனால் 1500 ரூபாய், 2000 ரூபாய் இல்லாமல் pizza சாப்பிட முடியாது. வீட்லேயே அழகாக பண்ணலாம். ஓடிஜி இருக்கிறவங்களுக்கு பெஸ்ட்டு, ரொம்ப ஈஸி ஆக்சுவலாக. பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு புது முயற்சிலாம் இல்லை, இது ஆல்ரெடி நாங்கள் எங்கள் வீட்டில் பண்ணியிருக்கோம் ஓடிஜி இருக்க சொல்ல. இது நான் சும்மா இந்த மாதிரி ஓடிஜி இல்லாமல் எப்படி பண்ணுறதுன்றதுக்காக பண்ணிகிட்ருக்கேன், பண்ணி காட்டினேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக கமெண்ட்டில் வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.